Welcome to NALLAI QUEEN VLOG'S. திருமணத்திற்கு முன் கேட்க வேண்டிய 10 கேள்விகள். உங்களின் வாழ்க்கை இலக்கு என்ன? அதாவது வேலை, குடும்பம், வாழ்க்கை முறை, என்ன கனவு வைத்திருக்கிறீர்கள் என்று. பணம் மற்றும் செலவுகள் குறித்து உங்கள் பார்வை என்ன? அதாவது சேமிப்பு, கடன், செலவு எப்படி? குழந்தைகள் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதாவது குழந்தை வேண்டுமா, எப்போது, எத்தனை? குடும்ப பிணைப்பு உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்? அதாவது பெற்றோர், உறவினர்கள், அவர்களுடன் எவ்வளவு நெருக்கமாக இருக்க விரும்புகிறீர்கள்? மதம், பாரம்பரியம், நம்பிக்கை பற்றிய உங்கள் பார்வை என்ன? அதாவது திருவிழா, பூஜை, மத வழிபாடு போன்றவற்றில் பங்கு பெறுவீர்களா? உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பற்றி பகிர வேண்டிய விஷயம், அதாவது மதுபானம், புகை, மருத்துவ வரலாறு போன்றவை. சண்டை வந்தால் எப்படி சமாளிப்பீர்கள்? அதாவது கோபம் அடைந்தால் அமைதியாக பேசுவீர்களா அல்லது தவிர்ப்பீர்களா? வீட்டு பொறுப்புகளை எப்படி பகிர்ந்து கொள்வோம் என்று நினைக்கிறீர்கள்? அதாவது சமையல், வீட்டு வேலை, செலவுகள் முதலியவை. வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு சமநிலை எப்படி வைத்துக் கொள்வீர்கள்? அதாவது வேலை அழுத்தம் குடும்பத்தில் பாதிப்பு செய்யாதபடி பார்த்துக் கொள்வீர்களா? உங்களின் டீல் பிரேக்கர்ஸ் என்ன? அதாவது எந்த விஷயம் நடந்தால் நீங்கள் திருமணத்தில் தாங்க மாட்டீர்கள்? அதாவது பொய், துரோகம், இது மாதிரி. இந்த கேள்விகளை நேரடியாக கேட்காமல் அழகான உரையாடல் மூலம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.